தொடர்ந்து படி தூத்துக்குடி ஆறாவது புத்தகத் திருவிழாவிற்கு ஆறாம் நாள் நிகழ்வாக, நிறைவு நிகழ்வாக புத்தகங்களும் மாணவர்களும் குழுமியிருக்கிற இந்த மன்றத்தில் சமூக நீதியின் சமகால பரிணாமங்கள் என்கிற தலைப்பில் ஒரு ஆகச்சிறந்த மூன்று சொற்பொழிவாளர்கள் உங்கள் மத்தியிலே உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்க வேண்டிய பேராசிரியர் ஐயா சுபவீ அவர்கள் போக்குவரத்து நெரிசல் காரணமாக விமானத்தை தவறவிட்டதால் அவருடைய தலைமை பொறுப்பை நான் ஏற்க பணித்து அந்த இடத்தில் நான் நிற்கிறேன். ஒரு மிக முக்கியமான தலைப்பு இந்த நிகழ்ச்சிக்கு எங்களையெல்லாம் வரவேற்று இன்றைக்கு அந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கி சிறப்பு விருந்தினராகவும் உங்களையும் எங்களையும் மகிழ்வித்திருக்கிற என் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அக்கா மாண்புமிகு அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் அவர்களே, நிகழ்வை சிறப்பாக மேற்பார்வையிட்டிருக்கிற உதவி ஆட்சியர் சகோதரர் அவர்களே மற்றும் எங்களை எல்லாம் இங்கே வரவழைத்திருக்கிற மரியாதைக்குரிய பிடிஓ லயோலா தாஸ் உள்ளிட்ட எங்களோடு பயணித்த ஆரை போன்ற எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த நிகழ்வில் மிகச்சிறப்பாக மொழியிலும் சமூக நீதி, கலையிலும் சமூக நீதி என்கிற தலைப்பில் உரையாற்ற இருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சுகுணா திவாகர், ஒரு தேர்ந்த பத்திரிகையாளர், தேர்ந்த எழுத்தாளர், விகடனில் தொடர்ச்சியாக சமூக நீதி கருத்துக்களையும் பல பெரியாரிய புத்தகங்களை, பெரியாருடைய பார்வைகளை புத்தகமாக வடித்தெடுத்த ஒரு அற்புதமான எழுத்தாளர் இன்றைக்கு உங்களோடு உரையாற்ற இருக்கிறார். பிறகு சமூக நீதியின் தோற்றமும் உள்ளடக்கமும் என்கிற தலைப்பில் என் பாசத்திற்குரிய தம்பி மதுர் சத்யா அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். தேர்ந்த பொதுவுடைமை சித்தாந்தவாதி, சங்கிகளை ஓட விடுகிற அற்புதமான இளம் தம்பி.
வாதங்களில் எங்களோடு பங்கு பெறுகிற தம்பியோடு நான் பங்கேற்கிற முதல் மேடை, மகிழ்ச்சியோடு பங்கேற்கிறேன். அடுத்ததாக நெடிலும் குறிலும் பேசப்பட வேண்டிய சமூக நீதி என்கிற தலைப்பில் உரையாற்ற இருக்கிற நாங்கள் வளர்த்த பிள்ளை என் பாசத்திற்குரிய தங்கை மதிவதனி அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். இளம் பருவத்திலேயே திராவிட இயக்க சித்தாந்தத்தை பெரியார் திடலிலிருந்து வாளேந்தி எவன் வந்தாலும் சமூக நீதிக்கு எதிராக பேசினால் அவன் வேறறுப்பேன் என்று தமிழகம் முழுக்க உரையாற்றி கொண்டிருக்கிற என் பாசமிகு தங்கை மதிவதனி உரையாற்ற இருக்கிறார். இவர்களை ஒருங்கிணைக்கிற பொறுப்பை மட்டும் நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். நிறைய மாணவ செல்வங்கள் இருக்கிறீர்கள். உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நீங்கெல்லாம் நினைக்கலாம், ஸ்கூல்ல தான் கேள்வி கேட்டு எங்களை கொல்றாங்க, இங்கேயும் கேள்வி கேட்கலாமா? உங்களுடைய சிரிப்பு பறைசாற்றுகிறது. ஆனால் என் கேள்விக்கு பதில் சொல்லுகிறவர்கள் ஒவ்வொருவருக்கும் ஆயிரம் ரூபாய் பரிசு உண்டு. அது என்னுடைய பரிசு, நான் தருகிற பரிசு. நீங்கள் ஆயிரம் ரூபாயை வீட்டிற்கும் எடுத்து செல்லலாம், இல்லை பக்கத்தில் இருக்கிற கண்காட்சிக்கு போய் அறிவையும் கொள்முதல் செய்யலாம். நான் உங்களிடத்தில் ஒரு செய்தி சொல்லுகிறேன். இன்றைக்கு தமிழன் பிரசன்னா அக்கா சொன்னார்களே, நான் வழக்கறிஞர், நான் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றுகிறேன். என் அரசியல் சித்தாந்தம் வேறு. இந்த மேடையில் வழக்கறிஞராக சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் பிரசன்னா என்கிற ஒரு சிறுவன் ஒரு கையில் டீ கேனும் இன்னொரு கையில் வடைத்தட்டோடு அண்ணன் டீ வாங்கலையா, அண்ணன் டீ வாங்கலையான்னு ஒரு குழந்தை தொழிலாளராக உழைத்துக் கொண்டிருந்தவன் தான் இந்த தமிழன் பிரசன்னா. என் குடும்பம் ஏழை எளிய குடும்பம், வறுமையில் உழன்ற குடும்பம், ஒருவேளை உணவிற்கு கூட அடுத்தவருடைய கையை ஏந்தி இருக்கிற குடும்பம். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் ஒரு தாவாரம் இருக்கும். எங்கள் அம்மா எனக்கு பால் வாங்குவதற்கு காசு இல்லை, ஆனால் அந்த மற்ற வீடுகளிலிருந்து அரிசியை வடிக்கிற கஞ்சியை கொண்டு வந்து மாட்டுத் தொழுவத்திலே ஊற்றுவார்கள். அப்படி ஊற்றுகிற போது அடிக்கஞ்சி என்று சொல்லுவார்கள். அதிலே தான் கொஞ்சம் சோறும் கொஞ்சம் கஞ்சியும் இருக்கும். அந்த சோற்று கஞ்சியை வாங்கித்தான் எங்கள் அம்மா எனக்கு கொடுத்து என்னை வளர்த்தார். அவ்வளவு வறுமை. அந்த வறுமையில் என்னை இவ்வளவு தூரம் உயர்த்தியது எது என்றால் வாசிப்பு மட்டும்தான். நீங்கள் எந்த தலைப்பு கொடுத்து என்னிடத்தில் பேச சொன்னாலும் என்னால் பேச முடியும். நான் வைத்திருக்கிற மிகப்பெரிய சொத்து எது தெரியுமா? என்னுடைய வங்கி கணக்கு அல்ல. என்னுடைய வங்கி கணக்கை இப்போது திறந்து பார்த்தால் என்னுடைய சேமிப்பு தெரியும். ஆனால் அது உண்மையான சேமிப்பு அல்ல. என் வீட்டிற்கு வந்து பாருங்கள், நான் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் புத்தகங்களை சொத்துக்களாக சேர்த்து வைத்திருக்கிறேன்.
புத்தகங்கள் மட்டும்தான் உங்களை உயர்த்தும். சொந்தமோ பந்தமோ சாதியோ மதமோ பொருளோ உங்களை உயர்த்தாது. எதை வேண்டுமானாலும், இன்றைக்கு நான் போட்டிருக்கிற சட்டையின் விலை பத்தாயிரம் ரூபாய். நாளை என்னை விட பெரிய பணக்காரன் பத்து சட்டை வாங்க ஒரு லட்சம் ரூபாய் போடு என்று வாங்கி விடலாம். ஆனால் என் அறிவை எவனாவது விலை பேச முடியுமா என்றால் நான் தான் அதற்கு விலை நிர்ணயிக்க முடியும். அந்த அறிவை மாணவ செல்வம் பெற வேண்டும் என்றால் நீங்கள் படிக்க வேண்டும். இப்போது கேள்வி நேரத்துக்கு வருவோம். கேட்கலாமா? கேட்கலாமா? முதல் கேள்வி, எத்தனை பேர் செய்தித்தாள் படிக்கிறீர்கள்? கை தூக்கிறது மட்டுமல்ல, நான் ஒரு நாளைக்கு பதினாலு செய்தித்தாள் படிக்கிறேன். நீ என்ன செய்தித்தாள் படிக்கிறேன்னு கையை தூக்குனீன்னா அந்த செய்தித்தாள்ல இருந்து ஒரு செய்தி கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லணும். சி, இங்க இருக்கிற மாணவ செல்வங்கள் கட்டப்பட்ட கழுதைகளைப் போல குதிரைகளைப் போல கண்கட்டப்பட்டது. அது குதிரைக்கு கழுதைக்கு கண்ணு தெரியாது. முன்னாடி ஒரே ஒரு கேரட் நீட்டுவான், பள்ளத்துல இருந்து மேட்டுக்கு அவ்வளவு பெரிய பொதி மூட்டையை சுமந்துக்கிட்டு மேல வரும். ஏன் தூக்குனுச்சு, எதுக்கு தூக்குனுச்சுன்னே கழுதைக்கும் குதிரைக்கும் தெரியாது. நாம படிக்கிறோம். ஏண்டா படிக்கிற, உன் கனவு என்ன, உன் லட்சியம் என்ன, என்னடா ஆவ போற? அஞ்சாவதுல ஒண்ணு சொல்லியிருப்பான், பத்தாவதுல ஒண்ணு சொல்லியிருப்பான், பன்னெண்டாவதுல. ஏன்னா இன்னைக்கு ஜென்சி தலைமுறை. நீங்க எல்லாம் என்ன தலைமுறை? ஜென்சி தலைமுறை. ஜென்சினா என்ன? எதை பத்தியும் கவலை இல்லை சார், வாழ்ற வரைக்கும் சந்தோஷமா வாழுவோம். இன்ஸ்டாகிராம்ல வாழ்ந்து முடிச்சுட்டு போயிடலாம். எத்தனை பேர் இங்க இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க? கை தூக்குங்க. சும்மா கை தூக்குங்க, கேள்வி எல்லாம் கேட்க மாட்டேன். நல்லா கை தூக்கலாம். சி, யாரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்கன்னா ஒருத்தர் கை தூக்கல. இன்ஸ்டாகிராம் யாரெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு உடனே நாம எல்லாரும் கை தூக்குறோம். இது உலக வளர்ச்சி மாற்றம். ஆனா அது எல்லாத்துக்கும் அடித்தளம் எது அப்படின்னா அறிவியல் என்பது கத்தி போன்றது, கத்தி போன்றது, இரண்டு பக்கமும் கத்தி போன்றது. செல்போன் என்பது உங்களை அழிக்கவும் செய்யும், செல்போன் உங்களை ஆக்கவும் செய்யும். என் செல்போனை எடுத்தீங்கன்னா கிண்டல்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல கிட்டத்தட்ட ரெண்டு கோடி புத்தகம் இருக்கு. ரெண்டு கோடி புத்தகம். அதே ஆப்ல அதே ஆப்ல இன்றைய முதலமைச்சர் திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உங்க மாதிரி பிள்ளைகள் படிக்கிறதுக்கு ஒரு வெப்சைட்டை உருவாக்கி இருக்கார். அந்த வெப்சைட்ல பதினோரு லட்சம் புத்தகங்கள் இலவசமா இருக்கு. அந்த Tamil digital library dot in அப்படிங்கிற ஒரு website, Tamil digital library dot in, அந்த வெப்சைட்டுக்குள்ளார போனீங்கன்னா மிகப்பெரிய அறிஞர்களின் புத்தகம், மிகப்பெரிய திறந்த புத்தகம் எல்லாம் இலவசமா அதுல இருக்கு.
நிகழ்வில் பங்கேற்க வரை இருந்து கொண்டிருக்கிற என் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய நண்பர் மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத் அவர்களே, இப்ப படிச்சு சாதாரண டிவி வித்துக்கிட்டு இருந்த பிரசன்னா வழக்கறிஞர் தமிழன் பிரசன்னாவா வந்தேன்ல. இன்னொரு உதாரணம் சொல்றேன். உங்க மாவட்ட ஆட்சியர் சாதாரண எளிய குடும்பம், ஏழை குடும்பம், ஏழை எளிய குடும்பம், வசதியற்ற குடும்பம். ஆனா படிப்பும் அறிவும் அவர் இன்னைக்கு மாவட்ட ஆட்சியர். இது மட்டும்தான் தேவை. நீங்க படிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களை யாராலையும் கையில பிடிக்க முடியாது. சார், இருக்கிற புக்கே எங்களால படிக்க முடியல. மேக்ஸ் டீச்சர் ஒரு பக்கம் கொட்டுறாங்க, சயின்ஸ் டீச்சர் ஒரு பக்கம் திருவுறாங்க, பிசிக்ஸ் டீச்சர் டார்ச்சர் பண்றாங்க. சி இப்ப சிரிக்கிறோம்ல, ஆனா உங்க துறையில நீங்க போய் இப்படி உட்கார்றப்ப நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நான் டுவெல்த் வரைக்கும் தமிழ் மீடியத்தில் படித்தேன். எனக்கு இங்கிலீஷ் வாயில வராது, எனக்கு இங்கிலீஷ் வாயில வராது. என்னை எங்கள் இங்கிலீஷ் மாஸ்டரும் மேக்ஸ் மாஸ்டரும் திட்டுவாங்க. எங்கள் மேக்ஸ் மாஸ்டர் கொண்ட குச்சி இருக்குல்ல, உங்களுக்கு இப்போ தெரியாது, ஏன்னா இப்போல்லாம் குச்சி எடுக்கக்கூடாதுன்னு கலைஞர் சட்டம் போட்டார். நாங்கள் படிக்கிற காலத்துலாம் கொண்ட குச்சி இப்படி முட்டியை நீட்டணும். அந்த கொண்டை வந்து இப்படி சொலட்டினாங்கன்னா குச்சியில் வந்து கடைசியில் கொண்டை இருக்கும். அது டப்பு டப்புன்னு அடிக்கிறப்ப உயிர் போகும். அப்படிதான் எங்களை அடித்தாங்க, அப்படிதான் எங்களை அடித்தாங்க. நாங்கள் அப்போ திட்டுனோம், நாங்கள் அப்போ திட்டுனோம். ஆனால் அப்போ படிக்க சொன்னது ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், உங்களை டார்ச்சர் பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? நான் வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறப்போ ஒரு கவிதை எழுதினேன். ஏணிகளாய் இருந்தும் ஏறாதவர்கள், அதான் வரி. ஏணிகளாய் இருந்தும் ஏறாதவர்கள் யார்? ஆசிரியர்கள். உங்களை ஏற்றி மட்டும்தான் அழகு பார்ப்பார்களே தவர்கள், அவர்கள் கடைசி வரைக்கும் ஆசிரியர்கள் தான். ஆசிரியரிடத்தில் படித்தவன் வழக்கறிஞராக, மருத்துவராக, ஆட்சியராக எல்லா இடத்துலையும் உயரலாம். ஆனால் நீங்கள் எப்போ உயரத்துக்கு போனாலும் நான் ஆசிரியர். அந்த பையனுக்கு பிரசன்னாவுக்கு நான் தான் பாடம் சொல்லி கொடுத்தேன், இளம்பகவத்துக்கு நான் தான் சயின்ஸ் சொல்லி கொடுத்தேன், கீதா ஜீவன் அக்காவுக்கு நான் தான் பாடம் சொல்லி கொடுத்தேன்னு சொல்ற ஆசிரியர் இருக்காங்கல்ல, அவர்கள் அப்படியே தான் இருப்பார்கள். அவர்கள் எதற்கு சொல்லுகிறார்கள்? நீங்கள் அறிவை செழுமைப்படுத்த வேண்டும். சிம்பிள் திங், பெருசாலாம் யோசிக்க வேண்டாம். காலையில நாம எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறோம்? அந்த அஞ்சு ஆறு இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது. ஆ நிஜமா அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கிறீங்க. அப்ப எல்லாரும் உங்களுக்கே ஒரு கைதட்டு கொடுத்தீங்க. நான் வந்து ஏழு மணிக்கு எழுந்திரிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் ஏழு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு இருந்தேன். இப்ப என்னை வளர்த்தவர் கலைஞர். அவர் எப்ப எழுந்திருக்கிறாருன்னு பார்த்தா அவர் நாலரைக்கெல்லாம் எழுந்திரிச்சார். நாலரைக்கு பேசுவார். அஞ்சரை மணிக்குள்ளார எல்லா பத்திரிகையும் படிச்சிருவார். நான் பதினாலு செய்தித்தாள் படிக்கிறேன்னு சொன்னேன்ல, எனக்கு அந்த பழக்கம் கலைஞர்கிட்டேருந்து வந்துச்சு. அப்ப எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அவர் படிச்ச இடத்துல நோட்ஸ் போட்டு வைப்பார், கேள்வி கேட்பார். அந்த பழக்கத்தை நான் கத்துக்கிட்டேன். அக்கா சொன்னாங்கல்ல விவாதத்துல பதில் சொல்றாங்கன்னு, எப்படி பதில் சொல்ல முடியும்னா இப்படிதான் பதில் சொல்ல முடியும். அப்ப குறைந்தபட்சம் அஞ்சு மணிக்கு ஏந்திரிக்கிறதே பெரிய விஷயம். ஃபைவ் ஏஎம் கிளப்னு ஒரு புக் இருக்கு. வாய்ப்பு இருந்தா இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் அந்த படிங்க, உங்களுக்கு ஒரு பக்குவம் இருக்கும். ஃபைவ் ஏஎம் கிளப் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த புத்தகத்தை வந்து ஒரு ஐரோப்பிய எழுத்தாளர் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஏந்திரிக்கிறவனுக்கு ரெண்டு நாள், அஞ்சு மணிக்கு ஏந்திரிக்கிறவனுக்கு ரெண்டு நாள், ஒரு நாள் அப்படிங்கிறத தாண்டி ரெண்டு நாள். சார் என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ண வேண்டாம். மாசத்துக்கு ஒரு புக்கு வாங்குங்க. மாசத்துக்கு ஒரு புக்கு. மொபைல் போனுக்கு, இன்ஸ்டாகிராம் பார்க்கறதுக்கு டேட்டாவுக்கு, அம்மா என்னடி ரீசார்ஜ் பண்ணணும் காசு, அவன் அவன் இங்க தக்காளி வெங்காயம் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு இருக்கான், உனக்கு ரீசார்ஜ் காசு கேட்குதான்னு திட்டுறாங்களா? திட்டுறாங்களா? அது ரீசார்ஜ் காசு, கரண்ட் பில்லு, ஸ்ட்ரெஸ்ஸு, மண்டை அப்படியே வலிக்கும், அதில் மூழ்கி ரெண்டு கையும் தேஞ்சு ரீல்ஸு ரீல்ஸு ரீல்ஸ்னு போய்கிட்டு இருக்கு இந்த உலகம். அதில் போய் என்னடா பண்ணுவேன் அப்படின்னா ஒரு பயனும் இல்லை. உங்க மூளை மழுங்கி போகுது, அறிவு மழுங்கி போகுது. அந்த நேரத்தில் சார் மொபைல் வச்சிருக்கேன், கிண்டல் ஆப் டவுன்லோட் பண்ணுங்க. கிண்டலுக்கு கூட புக்கை காசு கொடுத்து வாங்கணும். தமிழ்நாடு அரசு தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி டாட் இன்னு வச்சிருக்கு. அதுல எல்லா புத்தகமும் இருக்கு, நீங்க படிக்கலாம், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். இன்டர்நெட்டுக்கு மட்டும்தான் செலவு பண்ண போறீங்க. புத்தகம் உங்க மொபைல் போன்ல எல்லா புக்கும் படிக்கலாம். படிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு ஒரு புக்கு. அப்பா கிட்ட போய் ரீசார்ஜ்னு அம்மா கிட்ட காசு கேட்கறப்ப திட்டுவாங்க, எனக்கு ஒரு புக்கு வாங்கி கொடுமா, இல்ல நீயே வாங்கி கொடுங்கிறப்ப என் பிள்ளைக்கு அறிவு வந்துருச்சேம்பாங்க, என் பிள்ளைக்கு அறிவு வந்துருச்சேம்பாங்க. பத்து மாசம் சேமிங்க, பத்து புக்கு வாங்குங்க. அந்த புக்கை நீங்க உங்க முன்னாடி அடுக்கி மட்டும் வைங்க, நீ படிக்கலாம் வேண்டாம். அந்த பத்து புக்கை அப்படி அடுக்கி வை. உன் வீட்டுக்கு யாராவது வராங்கன்னு வச்சுக்கோ, அவன் பார்த்த உடனே நல்ல டிவி இருக்கு, நல்ல ஃபேன், ஏசி, ஒரு பத்து புக்கு அடுக்கி வச்சு பாருங்க, இந்த வீட்டில் படிக்கிற புள்ள இருக்கு அப்படின்ட்டு போவாங்க. அந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் மட்டுமே உங்களை வாசிக்க ஆரம்பிக்கும். நீ வாசிக்க ஆரம்பிச்சிட்டேன்னா அறிவாளி என்பவன் யார்? அறிந்து கொள்ளுபவன் தான். நீ தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயத்தை படிக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னா, நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு அறிவு வரும். அறிவு தெளிவு வந்து விட்டால் இந்த உலகத்தில் நீங்கள் தான் சிறந்தவர்கள். பாட புத்தகம்ங்கிறது காலம் காலமா இருக்கிறது தான், காலம் காலமா இருக்கிறது தான். அது வந்து ஒரு பஞ்சவர்ண குதிரை மாதிரி. அதை கடிவாளத்தை போட்டு இழுத்துட்டேன்னா அது எங்கேயுமே போகாது. அந்த குதிரை மேல ஏறி நின்று நீ உலகத்தை சுத்தலாம்.
உலகத்தை சுத்தலாம். படிப்புங்கிறது இப்ப அவசியம். கல்வி இல்லாமல் இந்த இனி இவ்வளோ பெண்கள் இருக்கீங்கல்ல, இவ்வளவு பெண்கள் இருக்கீங்கல்ல, என்னுடைய முதல் கேள்வி, இந்த தலைப்பு, இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைப்பு சமூக நீதியா? ஆமாவா? ஆமாவா? ரைட். சமூக நீதினா என்ன அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. இப்ப கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா அவங்கெல்லாம் பேசணும். இப்ப இங்க உட்கார்ந்து இருக்கிற பெண் பிள்ளைகள் படிக்க வந்துட்டு படிச்சுட்டு இருக்கீங்கல்ல, சார் எங்க பாட்டி ஸ்கூல் காலேஜ் போயிருக்காங்கிறவங்க கை தூக்குங்க. திரும்பி பாருங்க எவ்வளவு பேர் கை தூக்குறாங்கன்னு. பிள்ளைகள் என்னாச்சு? சத்தமா சத்தமா? ரைட். சார் எங்க அம்மா காலேஜுக்கு போயிருக்காங்கிறவங்க கை தூக்குங்க. திரும்பி பாருங்க எத்தனை பேருன்னு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, கை கிளப்படு, ஏழு எட்டு. ரைட். இங்க இருக்கிற முன்னூறு பெண்கள்ல பாட்டி ஸ்கூலுக்கே போகல, அம்மா காலேஜுக்கு போனது எட்டு பேர். சார் நாங்கெல்லாம் ஸ்கூல்ல படிக்கிறோம், நாங்க காலேஜுக்கு போவோங்கிறவங்க எல்லாம் கை தூக்குங்க. இப்ப திரும்பி பாருங்க, உங்கள் பாட்டிக்கு கிடைக்காதது, உங்கள் அம்மாவிற்கு கிடைக்காத கல்வி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இதற்கு பெயர் தான் சமூக நீதி. தலைப்பிற்குள்ளே வருவார்கள், மீண்டும் உரையாற்றுவோம். நன்றி, வணக்கம். முதலாவதாக பாசத்திற்குரிய தம்பி மதுர் சத்யா அவர்கள் சமூக நீதியின் தோற்றமும் உள்ளடக்கமும் என்கிற தலைப்பில் உரையாற்றுவார்.